எல்லாருக்கும் நான் ஃபஸ்ட்டு நன்றி சொல்லிக்கிறேன். ஏன்னா as டெக்னீஷியன்ஸ் என்னோடய நேம்லாம் வெளியில் வர்றதுக்கே நீங்களாம் தான் காரணம். ஸோ ஃபஸ்ட்டு உங்களுக்குலாம் ஃபஸ்ட்டு நன்றி. And also to my producer and Guhan sir, and also to my director Hemnath Narayanan. நாங்கள் ரெண்டு பேரும் ஃபஸ்ட்டு ஸ்கிரிப்ட் வந்து ஒரு டீ கடையில் நின்றுட்டு ஃபஸ்ட் நாங்கள் டிஸ்கஸ் பண்ண ஆரம்பித்தோம். ஆமாம், அதுக்கப்புறம் தான் we came to know the seriousness of this movie. ஏன்னா எல்லாம் லைக் ஒரு சினிமேட்டிக் எக்ஸ்பீரியன்ஸும் நம்ம கொடுத்தாகணும், அந்த ஹாரரில் சினிமேட்டிக் ரேஷியோவும் இருக்கணும். ஆனால் படம் ஃபுல்லாக பாயிண்ட் ஆஃப் வியூ மூவிலேயே நம்ம ஃபவுண்ட் ஃபுட்டேஜ்ன்ற ஒரு ஜானரையும் தொடணும். ஸோ அது ரொம்ப ஒரு டெக்னிக்கலி ரொம்ப பெரிய சேலஞ்சாக இருந்துச்சு. அண்ட் ஆல்சோ எங்களால் எந்த ரிக்ஸும் யூஸ் பண்ணிக்க முடியலை. ஏன்னா ஒரு ட்ரெக்கிங் எக்ஸ்பீரியன்ஸில் தான் நாங்களே இருந்தோம். ஸோ அதனால் நல்லா கஷ்டப்பட்டு ஒரு மூவியை நாங்கள் பண்ணி முடிச்சிருக்கிறோம். அண்ட் டெக்னிக்கல் வைஸாக இது ரொம்ப is one of its kind genre. ஏன்னா இந்த ஜானர் இன்னும் யாரும் தொடலை, அது நம்ம தமிழ் சினிமாவில். ஸோ நாங்கள் அதை ட்ரை பண்ணியிருக்கிறோம். ஸோ உங்களுடைய சப்போர்ட் எல்லாமே இருந்து ஃப்யூச்சரில் எங்களுக்கு ஹெல்ப் பண்ணுங்கள். ரொம்ப நன்றி. Thanks lot.
வந்திருக்க எல்லாருக்கும் என்னோட மனமார்ந்த நன்றி. அப்புறம் என்னோட வணக்கத்தையும் சொல்லிக்கிறேன். வந்திருக்க மீடியா நண்பர்கள் அனைவருக்கும் என்னுடைய ரொம்ப மிகப்பெரிய நன்றி. அப்புறம் திரையுலக கலைஞர்கள் மற்றும் ரசிகர்கள் எல்லாருக்குமே என்னோட நன்றியையும் வணக்கத்தையும் சொல்லிக்கிறேன். இந்த படத்தில் எடிட்டிங் பண்ணுறதுக்கு வாய்ப்பு கொடுத்த ஹேம்நாத் நாராயணன் அவர்களுக்கு என்னுடைய நன்றியை வந்து ஸ்டேஜ் மூலியமாக சொல்லிக்கிறேன். அதே மாதிரி இன்றைக்கி நாங்கள்லாம் ஸ்டேஜ் ஏறி இருக்கோன்னா அதுக்கு முக்கியமான காரணம் யாருன்னா நம்ம ப்ரொடியூசர் சார் பிரபாகரன் சார், அவருக்கும் என்னுடைய நன்றியை சொல்லிக்கிறேன். என்னோடய ஃப்யூச்சரில் வந்து ட்ராமா, ஆக்ஷன், கமர்ஷியல் இப்படி ஏகப்பட்ட படங்கள் ஒர்க் பண்ணுறதுக்கு எனக்கு வாய்ப்புகள் வரலாம். பட் இந்த மாதிரி ஒரு படம் நான் ஒர்க் பண்ணதை நினச்சா எனக்கு உண்மையிலேயே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, கொஞ்சம் பெருமையாகவும் இருக்குது. ஏன்னா இது வந்து நம்ம தமிழ் இண்டஸ்ட்ரியில் வந்து நான் என்னோடய லைஃப்பில் ஒரு சில நிறைய டேரக்டர்ஸ் கூட நான் வந்து ட்ராவல் பண்ணியிருக்கேன். எல்லாருக்குமே வந்து ஒரு தாக்கம் இருக்கும், பேரநார்மல் ஆக்டிவிட்டி மாதிரி படம் பண்ணணும், மியூசிக் இல்லாமல் படம் பண்ணணும், இப்படிலாம் நிறையா தாக்கங்கள் இருக்கும். பட் ஆனால் அந்த மாதிரி ஒரு படத்தில் எனக்கு வாய்ப்பு கிடைச்சிருக்குன்னு நினச்சா எனக்கு உண்மையிலே ரொம்ப பெருமையாகவும் சந்தோஷமாகவும் இருக்குது. இந்த படத்தை நீங்கள் தேட்டரில் எல்லோரும் போய் பாருங்கள். கண்டிப்பாக உங்களை சாட்டிஸ்ஃபை பண்ணணும்னு நம்புகிறோம். ஏன்னா அந்த அளவுக்கு நாங்கள் ஹார்ட் ஒர்க் பண்ணியிருக்கோம். டேரக்டர் சார் வந்துட்டு அவருக்கு என்ன வேணும் அப்படிங்கிறதுல வந்து ரொம்ப தெளிவாக இருந்தார். ஸோ கிட்டத்தட்ட நிறையா ஹார்ட் ஒர்க் பண்ணியிருக்காரு இதுக்காக. இன்றைக்கி எங்கள் படம் அந்த அளவுக்கு வந்திருக்குன்னு நாங்கள் கொஞ்சம் கான்ஃபிடண்ட்டாக அந்த ஸ்டேஜில் பேசுகிறோன்னா அதுக்கு அவருடைய ஸ்கிரிப்ட் ஒர்க் ப்ளஸ் அவருடைய அந்த என்ன சொல்கிறது பிளானிங் எல்லாமே தான் காரணம். ஸோ இது மூலயமா எங்கள் எல்லாரும் லைஃபுக்கும் ஒரு நல்ல ஒரு இதாக இருக்கும். உங்களுக்கு இந்த படம் ரொம்ப பிடிக்கும்னு நான் ரொம்ப நல்லா நம்புகிறேன். நன்றி, வணக்கம்.
Thank you. அடுத்து நாம் பேச அழைக்கிறோம். மர்மர் படம் நிச்சயமாக குலை நடுங்க வைக்கும் கேமராக்கள், ஓடும் கால்கள், விசித்திரமாக சாய்ந்த கோணங்களில் காட்சிகள், காற்று, காடு, மழை, மேகம் என்று உண்மையான ஒலி சப்தத்தில் பக்கத்தில் நம்மை பார்த்து திரையில் ரசிக்க வைக்கும் ஒரு பெரும் திகில் விருந்திற்காக காத்திருக்கிறது. சவுண்டு ஸ்பெஷலிஸ்ட் தபஸ் நாயக் அவர்களுடைய பள்ளியிலிருந்து வந்திருக்கக்கூடிய மர்மர் படத்தின் சவுண்ட் டிசைனர் கெவின் அவர்களை பேச அழைக்கிறோம்.
இந்த படம் வந்து ஃபஸ்ட்டு டேரக்டர் கூட நான் ஃபஸ்ட்டு மீட் பண்ணி ஃபஸ்ட்டு இந்த படம் பார்க்கும்போது ஃபஸ்ட்டு சொன்ன மியூசிக்கே இல்லை ப்ரோ இந்த படத்தில் அப்படின்னு சொல்லிட்டாரு. ஸோ மியூசிக் இல்லாதது வந்து ஒரு பெரிய சேலஞ்ச். ஏன்னா பொதுவாக எந்த படமாக இருந்தாலும் மியூசிக் ட்ரிவன் ஃபிலிம்ஸாக தான் இருக்குது இப்போ வர கட்டத்தில். ஆனால் ஒரு ஹாரர் ஃபிலிம் வந்து ஒரு மியூசிக் இல்லாமல் எப்படி இது ஒர்க் அவுட் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் நிறைய டிஸ்கஸ் பண்ணி I think we achieve something. So இது எல்லாருமே ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஸோ எல்லாருக்குமே thank you.
English வரும், தப்பாக நினச்சிக்காதீங்க. Thank you everybody. இன்றைக்கி எல்லாரும் எங்களை வந்து பிளஸ் பண்ண வந்ததுக்கு thank you so much. Trailer பார்த்துருப்பீங்க, this is very different. எவ்வளோ படம் நம்ம எவ்வளோ ஹாரர் பார்த்துருக்கோம், எவ்வளோ கதை பார்த்துருக்கோம், பழி வாங்குறதை பார்த்துருக்கோம், எவ்வளோ பார்த்துருக்கோம். பட் ஃபவுண்ட் ஃபுட்டேஜில் இந்த மாதிரி ஒரு ஸ்டோரியை உங்களால் பார்க்கவே முடியாது. I was so impressed. இந்த மாதிரி ஒரு கதை எனக்கு வந்திருக்குது பர்டிகுலராக பர்சனலாக என்னோட 8th movie அப்படின்றதுக்கு. என்ன படம் பண்ணாலும் சரி, ஃப்யூச்சரில் நான் என்ன படம் பண்ணாலும் சரி, this is my favourite. And please யாருமே மொபைலில் பார்க்காதீங்க, தேட்டரில் பாருங்கள் ப்ளீஸ். இந்த படத்தை கண்டிப்பாக போய் தேட்டரில் உங்கள் ஃபேமிலியோட போய் பாருங்கள். பயப்படுற மாதிரி தான் இருக்கும், பட் நீங்கள் பார்த்துட்டு என்ஜாய் பண்ணிட்டு வர மாதிரி இருக்கும். Thank you so much for here today. And டேரக்டரை பற்றி ஒரே ஒரு வார்த்தை மட்டும் சொல்லி ஆகணும். ஆஃப்டர் this movie கண்டிப்பாக டேரக்டரை வந்து சின்ன சின்ன பசங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்குமே தெரியும் நான் ஆசைப்படுறேன். Because he's hard worker and this movie will give him a very good credits. Thank you so much. Thank you guys.
Director வந்து என்னை கூப்பிட்டு இதை டிஸ்கஸ் பண்ணும்போது நான் எப்படி பண்ண போகிறேன் அப்படின்ற மாதிரி ரொம்ப யோசிச்சிருந்தேன். Because நிறைய மேக்கப் ஆர்டிஸ்ட் எவ்வளோ பேர் இருந்தாலும் இந்த ஒரு விஷயத்த இமிடியட்டாக பண்ணிகிட்டே இருக்கணும். ஏன்னா கேமரா போயிட்டே இருக்கும், ஃபுல்லாக நைட்டில் தான் ஷூட் போயிட்டுருக்கோம். இமிடியட்டாக பண்ண சொல்லிகிட்டே இருப்பாங்க, நாங்கள் பண்ணிகிட்டே இருப்போம். ஆர்ட் டீமும் நாங்களும் சேர்ந்து பயங்கரமாக ஒர்க் பண்ணோம். அண்ட் கேமரா சூப்பராக பண்ணாங்க. அண்ட் ரொம்ப சேலஞ்சிங்காக இருந்துச்சு. அண்ட் இந்த படத்தில் வர அந்த ரியல் கேரக்டர் டைரக்டர் சொன்னதை மூணாவது நாளாக ரியலாக பார்த்தது நான் தான். எனக்கு 3 நாள் உடம்பு சரியில்லாமல் போய் திருவண்ணாமலை கோயிலில் சுற்றி போட்டு திருப்பி வந்து திருப்பி நான் இந்த மூவியை பண்ணி கொடுத்தேன். ஆனால் யாருக்குமே இங்கே இருக்கிறவங்களுக்கு தெரியாது. மூவி ஷூட் முடிஞ்ச 17th டே வந்து நான் சொல்லும்போது காரை நிப்பாட்டி இறங்கி ஓடி அதெல்லாம் ஒரு வேற லெவல் எக்ஸ்பீரியன்ஸ். ஸோ நான் என்ன பார்த்தனோ அதை வந்து நான் இந்த படத்தில் கடைசி சீனில் வச்சுருப்பேன் மேக்கப்பில். ஸோ நீங்கள் எல்லோரும் சப்போர்ட் பண்ணுங்கள். அண்ட் இந்த மாதிரி யங்ஸ்டர்ஸ் நிறைய டேலண்ட் இருக்கிற பீப்புளும் மேக்கப் பண்ணுறவங்க நிறைய பேர் இருக்காங்க வெளியில். ஸோ அவங்களுக்கும் கொஞ்சம் வாய்ப்பு கொடுத்தீங்கன்னா அவங்களும் அடுத்தடுத்த பெரிய லெவல் போவாங்க. அண்ட் எனக்கு வாய்ப்பு கொடுத்த இந்த மொத்த க்ரூவுக்கும் பெரிய பெரிய நன்றிகள். Thank you.
பத்திரிகை ஊடக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த படத்தை தயாரித்த எஸ்பிகே பிக்சர்ஸ் பிரபாகரன் சார், இதனோட இன்னொரு team standalone pictures international plus director Hemnath Narayanan, இதனோட editor Rohit, sorry, editor Rohit, DOP Jason, அப்புறம் சவுண்ட் கெவின் மற்றும் ஆர்ட் டைரக்டர் ஹாஸ்னி, இவங்க எல்லாத்துக்கும் என்னோட வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். அஃப்கோர்ஸ் மேக்கப் ஆர்டிஸ்ட் அவரும் அவரோட ஒர்க்கை பற்றி சொன்னார். எக்ஸ்ட்ரானரியாக அவர் ஒர்க் பண்ணியிருக்காங்க. மர்மர் வந்து ஃபஸ்ட் ஒரு டிஸ்கஷனில் ஹேம்நாத் எனக்கு ஒரு ரன் த்ரூ பண்ணார். ட்ரெய்லர் காமிச்சார். ட்ரெய்லர் நீங்கள் எப்படி பார்த்தீங்களோ அதே மாதிரி தான் நானும் பார்த்தேன். சரி, நீங்கள் இல்லை சார், நீங்கள் படமும் பார்த்துருங்க அப்படின்னாங்க. படம் சரி என்ன அப்போ தான் of course it's a horror film அப்படின்ட்டு. சரி, ஹாரர் ஃபிலிமில் நம்ம என்ன எதிர்பார்ப்போம்னா என்ன பேயா இல்லை நம்மளா அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்போடு தான் நம்ம போவோம். அந்த மாதிரி தான் சரி பேயா நம்மளான்னு பார்த்துடலாம் அப்படின்ட்டு தான் போனோம்.
அவர் வந்து
அப்புறமா போனதுக்கப்புறம் தான் படம் பார்க்க பார்க்க தான் தெரிஞ்சிச்சு, there is இந்த ஃபிலிம் வந்து ஃபவுண்ட் ஃபுட்டேஜில் மோஷன் சிக்னஸ் வரும் அப்படிங்கிறது அப்புறம் தான் தெரிஞ்சிச்சு.
எடிட்டர் நினைக்கிறேன். எடிட்டர் ரோஹித்.
இல்லை, எடிட்டர் இவர்.
இதுதான் ஃபஸ்ட் டைம் தமிழ் சினிமாவில் Found ஃபுட்டேஜில்
இவர் makeup artist.
இந்த பக்கம் இருக்கிறது எடிட்டர், நடுவில் இருக்கிறது
வித் மோஷன் சிக்னஸோட ஒரு ஃபிலிம் ஃபுல்லாக entire film is done in the same
John Williams cameraman.
cameraman யார்?
genre. Big appreciation to this wonderful team.
Jason Williams.
உங்களோட கரகோஷம் அவங்களுக்கு டெஃபினட்டாக it encourage them a lot.
our Cameraman
It's very fresh and new team. இப்போது ஃபவுண்ட்
ரெண்டு கேமராமேன்
ஃபுட்டேஜில் மோஷன் சிக்னஸ்ங்கிறது வந்து ஒரு சின்ன எக்ஸாம்பிள் நம்ம ஒரு 2 டேஸ் முன்னாடி பார்த்தோம்.
அவர் ஒருத்தர்
அஜித் சாரோட ஒரு கார் ரேசிங்கில் அவங்களோட கேபினில் ஒரு கேமரா வச்சுருந்தாங்க.
Sound design,
இந்த கேமராவோட இது வந்து நம்ம ட்ரெயில் பார்க்க முடியுது.
art director,
அதாவது அந்த car எந்த மாதிரி ட்ராவல் பண்ணுது, எங்கே டேர்ன்ஸ் எடுக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம எல்லாருமே பார்க்க முடியுது. அதை தாண்டி பார்த்தீங்கன்னா அந்த ஸ்பீடு நீங்கள் கால்குலேட் பண்ணீங்கன்னா it is actually running at 320 kilometre speed per hours.
இவர் இருக்கார். கீழே makeup sound design.
320 kilometre per hour ஸ்பீடில் அது ட்ராவல் பண்ணிருக்கு. That is the speed of a racing car. So இது வந்து நம்மளுக்கு ஒரு பட் நம்ம அதனோட ஆக்சுவல்ஸில் இருக்கிறப்போ அதனோட எக்ஸ்பீரியன்ஸ் கம்ப்ளீட்டாக வேறு மாதிரி இருக்கும். இது one of the example. Such அந்த மாதிரியான கார் ரேசிங் வந்து will give us a motion sickness 100% கொடுக்கும். அதே மாதிரி தான் இன்னொரு எக்ஸாம்பிள் சொல்லணும்னா, ஃபஸ்ட்டு இந்த கான்செப்டை நான் நம்ம தமிழ் ஆடியன்ஸுக்கு சொல்லணுங்கிறதுக்காக தான் I'm just trying to brief. இன்னொரு இது பார்த்தீங்கன்னா டாலஸ்ட் பில்டிங், அதாவது 1260 ஃபீட் ஹைட் இருக்கிற பில்டிங்கில் வந்து கிளாஸ் மேலே வாக் பண்ணுற மாதிரியான ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாம் கொடுக்குறாங்க. அந்த எக்ஸ்பீரியன்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா அகைன் that's also மேலேருந்து அவ்வளோ ஹைட்லேருந்து நீங்கள் கீழே பார்க்குற மாதிரி இருக்கும். துபாயில் பார்த்தீங்கன்னா 732 ஃபீட் ஹைட்டில் இருந்துட்டு ஒரு கிளாஸ் மேலே நடந்து போகிறப்போ நம்மளுக்கு ஒரு மோஷன் சிக்னஸ் வரும். அந்த மாதிரியான எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாமே இந்த படத்தில் இருக்குது.
So that's a very important இந்த மூவியோட ஜானர். சரி, மர்மர் கதை என்ன, என்ன சொல்ல வர்றாங்க? இந்த அஃப்கோர்ஸ் அவங்க சொன்ன மாதிரி ஜவ்வாது மலையில் நடக்கிற ஒரு சின்ன இன்சிடெண்ட்டை நோக்கி ஒரு டீம் போகிறாங்க. அவங்களுக்கு என்னாச்சு அப்படிங்கிறதா இந்த படத்தோட கதை. வெரி இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது. சவுண்ட்ஸ் are very இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது. நீங்கள் நிறையா எல்லா படமும் சப்போர்ட் பண்ணுறீங்க. அதே மாதிரி இந்த மாதிரியான நியூ கமர்ஸ்க்கும் நீங்கள் சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு நான் எதிர்பார்க்குறேன். ட்ரீம் வாரியர்ஸில் இருந்து நாங்கள் ரிலீஸ் பண்ணுறதுல we are very happy. March 7th படம் தேட்டருக்கு வருது. We are very happy to associate இந்த மாதிரியான நியூ டீம், நியூ தாட்ஸில். அவங்களோட தாட்ஸே வந்து நம்ம ஹாலிவுட் ஸ்டைலில் ஒரு ஃபிலிம் எடுப்போம், நியூ ஜானரில் எடுப்போம், அதே மாதிரி என்டர்டெய்னிங்காக இருக்கணும், அதே மாதிரி ஆடியன்ஸுக்கு விறுவிறுப்பாக இருக்கணும் அப்படிங்கிறது தான் அவங்க கொண்டு வந்திருக்காங்க. இந்த போஸ்டரில் பார்த்தீங்கன்னாவே ஒரு வித்தியாசம் கொண்டு வந்திருப்பாங்க. Not only stills மட்டும் இல்லை, அந்த வார்னிங் சிக்னல்லேருந்து நிறையா இது கொடுத்துருக்காங்க. அதாவது whoever is having motion sickness and pregnant விமனுக்கு காஷனாக இருங்க அப்படின்னு ஒரு கொடுத்துருக்காங்க. It's very interesting film. It will be an experience. அதுதான் நான் நம்புகிறேன். உங்களோட சப்போர்ட்ஸ் தொடர்ந்து எங்களுக்கு வேணும். வாய்ப்பு அளிச்சதுக்கு நன்றி. Thanks for the opportunity once again. Thank you.